அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் வளவன் செய்திகளுக்காக நாம் அனைத்து ராசியினருக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. மேஷராசி நேயர்கள் இன்றைய தினம் எதிர்ப்புகளை மீறி ஏற்றம் பெறுவீர்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ராக் வாட்டர். ரிஷபராசி நேயர்களுக்கு போட்டியால் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து லார்ச். மிதுன ராசி நேயர்களுக்கு ஆடம்பரம் வேண்டாம், பணம் பத்திரம். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வைல்டு ரோஸ். கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத வருமானம் வந்து சேரும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து கார்ஸ். சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் வெற்றியடைவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. வேலை இடத்தில் பணி பணியிடத்தில் பாதுகாப்பு உண்டு, பாராட்டு உண்டு, வெற்றி வீரராக ஜொலிப்பீர்கள். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வெர்வைன். கன்னிராசி நேயர்கள் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஓக். இன்றைய தினம் இந்த மலர் மருந்துகளை இரு வேளைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல விதமாக நடைபெறும் அனைத்து காரியங்களும். பணி சுமையின் காரணமாக நாம் இன்றுடன் இன்று இந்த பதிவினை, ஜோதிட பதிவினை நிறுத்திக் கொள்கிறோம். தினந்தோறும் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கு நேயர்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு ஏற்பாடுகளை செய்யவிருக்கிறோம். அதனால் இன்றைய தினத்துடன் இந்த ஜோதிட தினந்தோறுமான ஜோதிட பதிவு முற்று பெறுகிறது. வேறு மாதிரியாக செய்வதற்கு பணி சுமை குறைந்தவுடன் அந்த ப ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்வதற்கு மலர் மருந்துகளை நாம் தயார் செய்து அதை வழங்குவோம். துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹனிசக்கிள். விருச்சிக ராசி நேயர்கள் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து மஸ்டர்ட். தனுசு ராசி நேயர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனையால் வெற்றி. எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹீதர். மகர ராசி நேயர்களுக்கு கவனக்குறைவு பிரச்சனையாகும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஆர்ஆர் ரெமடி. கும்பராசி நேயர்களுக்கு முரட்டுத்தனம் வேண்டாம். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து வைன். மீனராசி நேயர்கள் வேலை காரணமாக வெளியே செல்ல நேரிடும். பாராட்டுக்களும் தேடி வரும். எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து சிக்கரி. மலர் மருந்துகளை எடுத்துக்கொள்வோம். வாழ்க மகிழ்வுடன்.